அலாம் வலைக்கிரம் தலை பிரகாத் அன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் லைரின் சனூன் அப்படின்ட்டு பேராக இருக்குது அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன கேட்குறாங்கண்டா தகடு தாயத்து கட்டக்கூடாது என்று இருக்கும்போது ஆண்கள் கழுத்தில் வெள்ளியிலான மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ளலாமா குரான் ஹதீஸ் அடிப்படையில் பதில் தரவும் அப்படின்னு செய்கிறாங்க கேட்டிருக்கிறாங்க அப்போ இவங்க வந்து இந்த தகடு தாயத்து இருக்கா இல்லையா இதை வந்து வெள்ளி செயினோடு என்ன செய்கிறாங்க கம்பேர் பண்ணி கொண்டு வராங்க பொதுவாக வந்து ஆண்கள் வந்து வெள்ளியிலான அணிகலன்கள் அணியலாமா அப்படின்ண்டா தாராளமாக என்ன செய்யலாம் அணியலாம் என்ன மிஸ்லா அலிசலம் அவங்க வந்து என்னுடைய உம்மத்திற்கு வந்து ஹர ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல பட்டை சொல்கிறாங்க பட்டு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது தங்கம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது காவி ஆடு ஹராமாக்கப்பட்டிருக்கு இது மூணத்தை என்ன செய்கிறாங்க ஆண்களுக்கு சொல்கிறாங்க பெண்களுக்கு அதில் விட என்ன இல்லை தடை கிடையாது தாராளமாக என்ன செய்யலாம்னு சொல்லலாம் அது அல்லாத மற்ற உலோகங்களை பொறுத்தளவுக்கு ஆண்கள் என்ன செய்யலாம் தாராளமாக பயன்படுத்தலாம் தடை செய்யப்பட்ட உலோகம் கிடையாது ஆண்கள் பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட உலோகங்கள் கிடையாது ரெண்டாவது வெள்ளியிலான சீனு மோதிரம் இந்த மாதிரியாக பிரேஸ்லெட் இந்த மாதிரியாக போட அழகை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் போட விரும்புவார்கள் ஏனால் தாராளமாக போட்டுக்கொள்ள அல்லாஹ் என்பவன் அழகானவன் அவன் அழகையே விரும்புகிறான் இன்னல்லாக ஜமீலும் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அழகையே விரும்புகிறான் அது ஒரு மனிதனுக்கு அழகு என்று அவன் கருதுவானையானால் தாராளமாக போட்டுக்கொள்ளுடன் தவறு கிடையாது ஆனால் ஒரு தட மட்டும் என்ன இருக்குன்னா ஆண்களை போல பெண்கள் ஒப்பனை செய்வது இந்த அழின்னு சொல்லமா இல்லையா அந்த கான்செப்டை சொல்ல தடுக்கிறாங்க அதே மாதிரி பெண்ணை போல ஆண் ஒப்பனை செய்வது ஆணை போல பெண் ஒப்பனை செய்வது ஆண்களுக்கு என்று பிரத்தியோகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பெண் அது போல நடந்து கொள்வது பெண்களுக்கு என்று பிரத்தியோகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அது போல நடந்து கொள்வது பொதுவாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது அதாவது நம்ம நாட்டில் வந்து பாவாடைகளை பொறுத்தளவுக்கு பெண்கள் அணியக்கூடிய ஒரு விஷயம் வேற நாடுகளில் வந்து ஆண்களை என்ன செய்கிறாங்க பாவாடை அணிகிறாங்க அது மாதிரி கைலி உடுத்தக்கூடிய பழக்கம் என்பது நம்ம நாட்டில் வந்து பெண்களும் கொடுத்துறாங்க கைலி அதனால் தனியாக இருக்குமே ஒழிய பெண்களும் கைலி கொடுத்துறாங்க ஆண்களும் என்ன செய்கிறாங்க கைலி கொடுத்துறாங்க அது மாதிரி மேற்கத்திய கலாச்சாரங்களில் வந்து ஃபேண்டுகள் ஃபேண்டு போடுறது வந்து ஆணுக்கும் ஃபேண்டு போடுறாங்க பெண்களும் ஃபேண்டு போடுறாங்க கோட்டு சூட்டு போட்டுக்கிறாங்க ஆனால் ரெண்டுக்குமே தனித்தனியாக இருக்குது அப்போ வந்து அந்த ஆடை போன்ற விஷயங்களை பொறுத்தளவுக்கு அவரவர்களுக்கு என்று தனியாக அந்த மாதிரியாக இருக்குமே ஆனால் அந்த மாதிரி செய்து கொள்ளலாம் பிரத்தியேகமாக பெண்களுக்கு என்று இருக்கிற மாதிரி இப்போ ஒரு ஆண் வந்து பொம்பளை மாதிரி என்ன செய்கிறான் அந்த நட உட பாவனை அந்த மாதிரி செய்கிறாங்களா இல்லையா அதே செல்லாமல் என்ன செய்கிறாங்க சபிச்சிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை வழங்கிக் கொள்ளணும் அதனால் த வெளியிலான அணிகலன்கள் வந்து ஆண்கள் அணியலாமாண்ட தாராளமாக என்ன செய்யலாம் அணிந்து கொள்ளலாம் அதுபோக அந்த விஹாரமாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு முரட மாதிரி காட்டக்கூடிய வகையில் அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது நீங்கள் சொல்ற மாதிரி பெரிய யானைக்கு போற வனசங்கிலி மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படி சில பேர் போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அழகு வெளிப்படுத்தணும் அது அழகாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை ஆனால் இது வந்து தகடு தாயத்தோடு ஒப்பிடறது அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது தகடு தாயத்தை அளவுக்கு அது வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்து செய்யப்படுகிறது இப்போ வந்து ஒரு மந்திரிச்சு ஒரு தர்கால மந்திரிச்சு அல்லது ஒரு கோயிலில் ஒரு பூசாரிட்ட வந்துருச்சு ஒரு ஆலிமசாரிட்ட வந்துருச்சு ஒரு தகடு தாயத்தை நம்ம கட்டணுமே ஆனால் அது வந்து நம்ம ஆபத்து இருந்து காப்பாற்று பிரச்சனையிலேருந்து காப்பாற்றும் கஷ்டத்துலேருந்து காப்பாற்றும் இப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருக்குது எல்லாம் மேலே வைக்கக்கூடிய தவக்கல் ஈமான் நம்பிக்கையை வந்து சாதாரண அற்பமான ஒரு பொருளின் மீது வைக்கிறோம் இதைத்தான் நபி சொல்லா அலையாம உங்க மண் மனத்தை அல்லா கதமீமத்தான் ஃபத்ததாசிரி எவன் தாயத்தை தொங்க விட்டு கொண்டானோ அவன் நல்லா இணை வைத்து விட்டான் மண் நல்ல கபி செய்கின்னு ஃபத்ததாசிராக் எவன் எதையாவது ஒன்றை தேவை கருதி இதுக்கு காப்பாற்றும் அது நடக்கும் நோய் குணமாகும் அது ஆகும் இதாகும் எந்த ஒரு நோக்கத்திற்காக அவனை தொங்க விட்றானோ அவனும் இணை வைத்து விட்டான் அப்படின்னு சுல் செல்லாருன்னு சொல்கிறாங்க அதனால வந்து இந்த வில்லி சங்கிலி வெள்ளி இதுகளை வந்து தாயத்தோட ஒப்பிடுது வெள்ளி செயினு போடக்கூடிய வந்து அந்த அர்த்தத்தில் போடுறதில்ல இந்த வெள்ளி செயின்னு போட்டால் நம்மளுக்கு கஷ்டமே வராது நோயே வராது இது வந்து எந்த நோய் வந்தாலும் நம்மளை காப்பாத்தினா அப்படிங்கிற அர்த்தத்தில் போடப்படுறதில்லை ஆனால் அந்த பொறுத்த அளவுக்கு தாயத்து இதுகளை அளவுக்கு இந்த எண்ணத்தில் போடப்படுது அவடியா கல பேரில் மந்திரிச்சு போட்டோம்னா அப்படியே நம்ம காப்பாற்றுவார் அதுக்கு சக்தி இருக்குது பவர் இருக்குது நம்மளுக்கு இது வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்குது அது இஸ்லாம் முழுமையாக தடுத்து அது சிறுக்கு அப்படின்னு சொல்லி இணை வைக்கக்கூடிய காரியம்னு சொல்லுது இங்கே முஸ்லீம்கிட்ட போட்டாலும் சரி காஃபிட்ட போட்டாலும் சரி யார்கிட்ட போட்டாலும் சரி அப்படி பிரித்து பார்க்குறதுக்குலாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது தாயத்து தொங்க விடக்கூடாது எவன் தொங்க விட்டு கொண்டானோ அவன் சிறுக்கு இணை வைத்து விட்டான் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு நீ வந்து அபுஜெயல்கிட்ட போட்டியா நீ அபு பக்கிட்ட போட்டியா அப்படிலாம் சொல்லால் கேட்க கிடையாது யார்ட்டையும் போடக்கூடாது தாயத்து என்பது ஈமானுக்கு ஆபத்து பாதிப்பு அப்படிங்கிறத என்ன செய்யணும் விளங்கிக் கொள்ள வேண்டும் அது வேற இது வேற அப்படிங்கிறதையும் என்ன செய்ய புரிந்து கொள்ள வேண்டும்